ஆதாம் ஏவாள் கதையை சொல்கிறேன். முதல் நாள் கடவுள் ஒளிய படைச்சாங்க. ரெண்டாம் நாள் கடவுள் வானத்தை படைச்சாங்க. மூணாம் நாள் கடவுள் செடி கொடி மரத்தெல்லாம் படைச்சாங்க. நாலாம் நாள் கடவுள் நிலாவையும் நட்சத்திரத்தையும் படைச்சாங்க. அஞ்சாம் நாள் கடவுள் விதவிதமான மீன்கள் கலர் கலரான பறவைகளையும் படைச்சாங்க. ஆறாம் நாள் கடவுள் விதவிதமான மிருகங்களை படைச்சாங்க. ஏழாம் நாள் கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைச்சாங்க. நான் இப்போ ஆதாம் எப்படி படைச்சாங்கன்னு உங்களிடம் சொல்கிறேன். முதல்ல ஆதாம களிமண் எடுத்து ஒரு பொம்மை செஞ்சு அதுக்கு கண் வச்சு மூக்கு வச்சு அதுக்கு தேவையான வாய் வச்சு அதுக்கு தேவையான வாய் வச்சு அதுக்கு தேவையான கைகளை வச்சு அதுக்கு தேவையான கால்களையும் வச்சு அழகான ஒரு பொம்மை செஞ்சாங்க. அப்போ கடவுள் சொன்னாங்க, நான் நேசிக்கிற மனுஷனே அப்படின்னு அவங்கள உயிர் மூச்சு ஊதுனோன்னா ஆதாமுக்கு உயிர் வந்துருச்சு. அப்போ கடவுள் சொல்லுவாங்க, நீ இதுல இருக்க எல்லா மிருகங்களையும் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆதாம் சொல்லுவான், சரி கடவுளே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடவுள் ஆதாம தூங்க வைப்பாங்க. தூங்க வச்சு ஆதாமோட விழா எலும்பை எடுத்து ஏவாளை உருவாக்குவாங்க. உருவாக்கி ஆதாம்கிட்ட கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து, நீ உங்களுக்கு என்ன பேர் வைக்க போறாய் அப்படின்னு கேட்பாங்க. என் எலும்புல இருந்து உருவாக்கினதுனால ஏவாள் அப்படின்னு பேர் வைக்கிறேன் ஆதாம் சொல்லுவாங்க. அப்போ ஆதாமும் ஏவாள் இந்த ஏதேன் தோட்டம் ஃபுல்லா சுத்தி வருவாங்க. அப்போ அந்த நடு இடத்துக்கு வர கடவுள் ஆதாம் ஏவாளையும் கூப்பிட்டு, நீங்க இதுல இருக்க எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், ஆனா நடுவுல இருக்க இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்துல உள்ள பழத்தை மட்டும் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏவாள் நைட்டு உணவுக்காண்டி வருவாங்க பழங்கள்லாம் எடுக்கிறதுக்கு. அப்போ வரமுச்சுல இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்துக்கிட்ட வரமுச்சுல ஒரு பாம்பு கூடும், ஏவாள் ஏவாள் அப்படின்னு கூப்பிடும். அப்போ ஏவாள் பின்னாடி திரும்ப பார்க்க முச்சுல ஒரு பாம்பு பேசும். பேசும்ச்சுல ஏவாள் உனக்கு இந்த கடவுள் எதுவுமே சாப்பிட கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும். அப்போ ஏவாள் சொல்லுவாங்க, இதுல இருக்க எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், இந்த நடுவுல இருக்க இந்த நன்மை தீமை இருக்க பழத்தை மட்டும் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடவுள் நீனும் கடவுள் மாதிரி ஆயிடுவான்னு பொறாமையில அப்படி சொல்லியிருக்காங்க, இது சாப்பிட்டு போய் ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏவாள் அதை எடுத்து சாப்பிடுவா. சாப்பிட்டுட்டு ஆதாமுக்கும் கொடுத்துட்டு பண்ணுவாங்க. அப்போ ஆதாமும் ஏவாளையும் கடவுள் கூப்பிடுவாங்க. அப்போ ஆதாமும் ஏவாளும் இங்க ஒளிஞ்சிருப்பாங்க. அப்போ கடவுள் கூப்பிடுச்சுல கடவுள் சொல்லுவாங்க, நானே உங்களுக்காண்டி தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆதாமும் ஏவாளும் வெளியே வந்த பிறகு கடவுள் சொல்லுவாங்க, உங்களுக்காண்டி நானே தண்டனை அனுபவிச்சிருக்கேன், நன்றி.